வணக்கம். செல்வகுமாரின் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், மாலத்தீவு மற்றும் அரபு நாடுகளாம் சவுதி அரேபியா, குவைத் மற்றும் Qatar, U A E, Iran, Iraq, Syria, Jordan மற்றும் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், அதனைத் தொடர்ந்து இந்தியாவோட இமயமலையை ஒட்டியுள்ள மாநிலங்கள் மற்றும் பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பதினேழு புதன்கிழமை அதிகாலை நிலவர இந்திய நேரப்படி நான்கு மணி முப்பது நிமிடம் அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதல்ல இலங்கையை பார்ப்போம். இலங்கைக்கு ஏற்கனவே மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் நேற்றைக்கு காலை அச்சுறுத்தும் மழை, நேற்றைக்கு முன்தினம் இரவு அச்சுறுத்தும் மழை கொடுத்தது. பிறகு அது தமிழ்நாட்டுக்கு வந்து மழைப்பொழிவை சென்னைக்கும் மயிலாடுதுறைக்கும் இடையில கொடுத்துச்சு. டெல்டாவிற்கு கூட நேற்றைக்கு மாலை வரை பெருசா இல்லை. அதுக்கப்புறம் நேற்றைக்கு காலைக்கு பிறகு வடகடலோரம், வட உள்பகுதி வடகடலோரம் கொடுத்த மழை பிறகு டெல்டாவிற்குள் வந்து நல்ல மழைப்பொழிவை நேற்றைக்கு இரவு கொடுத்தது. அதற்கு பிறகு இப்பொழுது ராமநாதபுரம், விருதுநகர் மற்றும் தென்காசி மாவட்டத்திலையும், அதனைத் தொடர்ந்து திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திலையும் கொடுக்க போகுது. இறுதியில கன்னியாகுமரி மாவட்டத்தை கொடுத்து விலகும். இந்த நிலையில படிப்படியாக தெற்கு நோக்கி நகரக்கூடிய இந்த நிகழ்வு குமரி கடற் பகுதியில, குமரி கடல்ல தெற்கு பகுதியில இலங்கைக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே, இலங்கைக்கு தென் மேற்கே நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால இன்றைக்கு இலங்கையோட கிழக்கு பகுதி, அதாவது திரிகோணமலை அம்பாறை இடைப்பட்ட பகுதியில இன்றைக்கு கன மிக கனமழை பொழிவு காத்திருக்கு. திரிகோணமலை அம்பாறை இடைப்பட்ட பகுதி உள்ளே கண்டி மற்றும் அதன் பகுதிகளுக்கு. பிறகு மதியம் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா கோட்டை, கொழும்பு, காலி பகுதிகளுக்கும் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் இன்றைக்கு கனமழை இருக்கிறது. பரவலாக மிதமானது முதல் சற்று கனமழையும், ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல கனமழையும், ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பொழிவுக்கும் வாய்ப்பு இருக்கு. மிக கனமழை பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு இலங்கையில ஒரு சில ஓரிரு இடங்கள்ல. பரவலாக சற்று கனமழை இருக்கும், மிதமான முதல் சற்று கனமழை, குறைந்தபட்சம் லேசான மிதமான மழை கொஞ்சம் குறைந்தபட்சம் இருக்கும் இலங்கையின் அனைத்து பகுதிகளுக்குமே. இன்றைய மழைப்பொழிவு திரிகோணமலை அம்பாறை இடைப்பட்ட பகுதியிலிருந்து உள்ளே கண்டி மற்றும் அனுராதபுரம் வழியாக உள்ளே தெற்கு தென்மேற்கு பகுதியில கொழும்பு, கோட்டை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதி மற்றும் டேனியா, ரத்னபுரா மற்றும் ஹம்பந்தோட்டா, காலி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், பதுல்லா மற்றும் கண்டி போன்ற பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் இன்றைக்கு. அதனைத் தொடர்ந்து பிறகு மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே. இன்றைக்கு இரவு வரைக்கும் இந்த கனமழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்கும் இருக்கும். இன்றைக்கு இரவுக்கு பிறகு நாளை அதிகாலை மீண்டும் கிழக்கு கடலோரம், அதாவது திரிகோணமலைக்கும் அம்பாறை மற்றும் கல்முனை ஹம்பந்தோட்டா இடைப்பட்ட பகுதியில் மீண்டும் நாளை தொடங்கி பெரும்பாலான இலங்கையின் தெற்கு முக்கால் பகுதி நாளைக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இருக்காது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கு நாளைக்கு பதினெட்டாம் தேதி இருக்காது. இருந்த போதிலும் காலை அதிகாலையில லேசாக இருக்கும், நாளை பகல்ல விலகிடும். பிறகு தென்மா தெற்கு முக்கால் பகுதி இருக்கும், அதாவது முல்லைத்தீவிற்கு தெற்கே இருக்கும், அப்புறம் திரிகோணமலைக்கு தெற்கே என்று மாறிடும். அப்புறம் அனுராதபுரத்துக்கு தெற்கே தான் இருக்கும். பெரும்பாலும் இலங்கையோட தெற்கு தென்கிழக்கு பகுதியிலிருந்து உள்பகுதி வழியாக தென்மேற்கு பகுதி நோக்கி இந்த மழைப்பொழிவு முன்னேறும். பிறகு இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து இலங்கையில பத்தொன்பதாம் தேதியும் தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும். பத்தொன்பதாம் தேதி இந்த மழைப்பொழிவு தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இருபதாம் தேதி ஓரிரு இடங்கள்ல மட்டுமே இருக்கும். இருபதாம் தேதியும் மழை இருக்கும். அதாவது ஸ்ரீனிவாசபுரம் மற்றும் அப்படியே அம்பாறை, அதாவது திரிகோணமலை ஹம்மந்தோட்டா இடைப்பட்ட பகுதியில் இருபதாம் தேதியும் இருக்கும், இருபத்தி ஒன்னாம் தேதியும் இருக்கும். அப்புறம் இருபத்தி ரெண்டாம் தேதி கூட ஒரு சில இடங்கள்ல இருந்து கொண்டே இருக்கும். இந்த இலங்கையோட தெற்கு தென்கிழக்கு தென்மேற்கு பகுதியில, இலங்கையோட தெற்கு கால் பகுதின்னு சொல்லலாம், தெற்கு அரை பகுதியில இருக்கும். ஆனால் கால் பகுதிக்கு உறுதியாகி இருக்கும். அதுல திரிகோணமலை சீனிவாசபுரத்திற்கு தெற்கே, அதே போல அம்பாறை கல்முனை மற்றும் ஹம்மந்தோட்டா இடைப்பட்ட பகுதியில தொடர்ந்து எல்லா நாளும் மழை இருக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இன்றைக்கு நாளைக்கு மட்டும்தான், அதுவும் நாளை மதியத்துக்கு பிறகு அந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை விலகும். தென் மாகாணங்களிலேயே மழை இருந்து கொண்டே இருக்கும். இப்படி அந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கே குமரிக்கடலுக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கிறது. மீண்டும் நிலநடுக்கோட்டு பகுதி வழியாக கிழக்கு நோக்கி நகர்ந்து புதிய நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து வரக்கூடிய இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுல இலங்கை நெருங்கும். கண்டிப்பா இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுல அடுத்த மழை தொடங்கிடும். இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்று தேதியில கண்டிப்பா வலுவான நிகழ்வாக நெருங்கி கண்டிப்பா தமிழ்நாட்டு மற்றும் இலங்கை கடற்கரையை கடக்கும் என்பதுல மாற்றம் இல்லை. முப்பத்தி ஒண்ணுலாம் கன மிக கனமழை பொழிவு கொடுக்க தொடங்கிறோம் முப்பது முப்பத்தி ஒண்ணுலாம். பிறகு ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி மூணாம் தேதி இருந்து அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி வரை இந்த நிகழ்வு நகரும், நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே இலங்கைக்கு தொடர்ந்து இந்த மாத இறுதி நிகழ்வு ஜனவரி மாதம் முதல் நாளை இந்த நாட்களுக்கு முன்னெச்சரிக்கை தொடரட்டும். அதே போல பொங்கலுக்கும் மழை இருக்கு. ஜனவரி பத்துல இருந்து ஜனவரி இருபத்தி அஞ்சு வரை தமிழ்நாட்டுக்கும், அதாவது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும், ஜனவரி இறுதி மற்றும் பிப்ரவரி பதினஞ்சு தேதி வரைக்கும் தென் மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவு இருக்கும். ஆகவே பிப்ரவரி பதினைந்து வரை முன்னெச்சரிக்கை தொடரட்டும். நிகழ்வுகள் இனிமேல் வலுவான நிகழ்வுகளும் இருக்கு. இம்மாத இறுதி வலுவான நிகழ்வு என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அச்சப்பட வேண்டாம். ஆனால் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஏற்கனவே பெய்தது போல பெரும் புயல் கிடையாது. ஆனால் நிறைய மழை தரக்கூடியது. வெடிப்புகளுக்குள்ள தண்ணீர் புகுந்து நிலச்சரிவு ஏற்படுத்தலாம். நிலச்சரிவு ஏற்படக்கூடிய வெடிப்பு பகுதிகளில் இருக்க வேண்டாம். பிப்ரவரி வரை அந்த இடத்தை தவிர்த்திருங்க. அதுக்கப்புறம் நம்ம மராமத்து பணியெல்லாம் செய்து கோடை மழைக்குள்ள நம்ம முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளலாம். தயவுசெய்து அந்த இடத்தை நாம் தவிர்த்தல் நல்லது என்று எதிர்பார்க்கிறேன். ஆனால் அந்த வெடிப்பை என்பது சரி செய்வது என்பது கடினம்தான். வெடிப்பு வெடித்தது தான். அந்த வெடிப்பு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த வெடிப்பை போய் நாம் சரி செய்வது என்பது கடினமான காரியம்தான். இருந்தாலும் மாற்று இடம் போன்றவை தயார்படுத்திக் கொள்ளுதான் இப்பொழுதைக்கு வெடிப்பு இருக்கக்கூடிய இடங்களுக்கு சால சிறந்ததாக நான் கருதுகிறேன். அடுத்தபடியாக சிங்கப்பூர், மலேசியா. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் எப்போதும் மழை தான், இன்றைக்கும் மழை தான். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நேற்று இரவெல்லாம் நல்ல கனமழை பொழிவை கொடுத்திருக்கோம். மலேசியாவோட எப்போ எந்த நேரமும் மலேசியாவோட வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டே இருக்கு. அதாவது ஆம், கோலாலம்பூருக்கு கிழக்கே எல்லா மாகாணங்களுக்குமே வெள்ளப்பெருக்கு தான். எல்லா மாகாணங்களுக்குமே குவான்டாங் மற்றும் பல்வேறு இடையில கேட்டா மற்றும் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கு பகுதி எல்லாமே கடுமையான வெள்ளப்பெருக்கை, இடைவிடாத மழைப்பொழிவை, கடும் வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கு. ஆனால் அங்கிருந்து தகவல் வரவில்லை. கண்டிப்பாக இன்றைக்கு மாலை அதை தேடி பிடித்து அந்த தகவல்களை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். கண்டிப்பாக மலேசியாவோட பெரும்பாலான பகுதிகள், பெரும்பாலும் மத்திய பகுதி, சிங்கப்பூருக்கு வடக்கே நிறைய மழைப்பொழிவு, பாதிக்கும் மழைப்பொழிவு ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இது அப்பப்போ சிங்கப்பூருக்கு வந்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்குங்க. பொங்கல் வரைக்கும் இந்த மழைப்பொழிவு உண்டு, கண்டிப்பாக உண்டு. இன்றைக்கு அச்சுறுத்தும் மழைப்பொழிவு இருக்குங்க. இன்னைக்கு எங்க அச்சுறுத்தும் மழைப்பொழிவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோலா ரோம்பின் கோலா ரோம்பின் பகுதி, அதாவது சிங்கப்பூரோட சாரி மலேசியாவோட மத்திய பகுதி, கோலாலம்பூருக்கு நேர் கிழக்கே உள்ள பகுதி, ஒரு கடுமையான மழைப்பொழிவு, பாதிக்கும் மழைப்பொழிவு இருக்கு. கடும் அச்சுறுத்தல், நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மலேசியாவிற்கு தொடர்ந்து முன்னெச்சரிக்கை தேவை. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு மேல தொடர்ச்சியா நான் ஸ்டாப்பா மிக கனமழையாக பொழிந்து கொண்டிருக்கு. இன்னமும் நிறைய பொழிய பகுதி. என்ன நடக்கும் என்பது எனக்கு கொஞ்சம் அச்சமாகத்தான் இருக்கு இந்த பகுதி. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோலா கோலா ரோம்பின் என்ற பகுதி. மேலும் பார்த்தீங்கன்னா அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய குவாண்டான் என்கின்ற பகுதியும், அதற்கு தெற்கு இருக்கக்கூடிய குளுவாங் பகுதியும், கோலாலம்பூருக்கு நேர் கிழக்கே கடலோர பகுதி, கிழக்கு கரை தாய்லாந்து வளைகுடா பகுதி அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரிகிறது. கடும் அச்சுறுத்தல் மழை இருக்கு மலேசியாவிற்கு. அது அப்பப்போ சிங்கப்பூருக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த மலேசியாவோட பகுதிகளுக்கு வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு தொடர்ச்சியாக நான் ஸ்டாப் மழை, அச்சுறுத்தும் மழை. எனக்கு என்னமோ தெரியுது, ஒரு ஆம், இலங்கை போல் ஒரு சில இடங்கள்ல நிலச்சரிவையும் பாதிக்கும் மழைப்பொழிவையும் மலேசியாவிற்கு ஏற்படுத்தலாம் என்று தெரிகிறது. வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரம் மழை ஏற்கனவே நாற்பத்தி எட்டு மணி நேரம் தொடர்ச்சியா அந்த இடத்துல பெய்திருக்கு. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் இன்னும் அதிகமா பெய்யும் போல் தெரிகிறது. இந்த மலேசியாவோட கோலாலம்பூருக்கு கிழக்கே தாய்லாந்து வளைகுடாவை ஒட்டிய பகுதி என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். சிங்கப்பூருக்கும் அவ்வப்பொழுது மழைப்பொழிவை கொடுத்தாலும் சிங்கப்பூருக்கு எவ்வளவு மழை பெய்ந்தாலும் வழிந்துடும், ஓடிவிடும். இருந்தாலும் நிறைய மழைப்பொழிவு சிங்கப்பூருக்கும் இருக்கிறது. மா அதாவது பொங்கல் பொங்கலையும் தாண்டி மழை இருக்குங்க. மழை இல்லைன்னு சொல்றதுக்கு எந்த நாளுமே இல்லை. சிங்கப்பூர் மலேசியாவுக்கும் மழை இருந்து கொண்டே இருக்கும்.
ஆகவே வரக்கூடிய தமிழ்நாட்டில் என்றைக்கெல்லாம் மழைப்பொழிவு கொடுக்குதோ அதே நாளில் சிங்கப்பூருக்கும் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு அங்கே வரும். அதன் அடிப்படையில இப்போ நேற்றைக்கு இன்றைக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை சிங்கப்பூர் மலேசியா கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து இந்த மாத இறுதி நிகழ்வு இன்னொன்று வரும்பொழுது அது நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். பொங்கலுக்கும் மழைப்பொழிவு சிங்கப்பூர் மலேசியாவுக்கு உண்டு. பொங்கலுக்கு பிறகு இந்திய குடியரசு தின நாட்களிலும் ஜனவரி இருபத்தி ஆறு வரையும் இந்த சிங்கப்பூர் மலேசியாவிற்கு நிறைய மழை உண்டு. அதுவும் இன்றைக்கு அச்சுறுத்தும் மழையாக இருக்கிறது. மலேசியாவின் கோலாலம்பூருக்கு கிழக்கே உள்ள தாய்லாந்து வளைகுடாவை ஒட்டியுள்ள பகுதியிலிருந்து உள்பகுதி வரைக்கும் என்பதை ஒரு எச்சரிக்கையாகவும் அறிவிக்கிறேன். தொடர்ந்து அது அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா அரபு நாடுகளை பார்ப்போம். அடுத்தபடியா அரபு நாடுகள்ல சவுதி அரேபியா முதல்ல பார்ப்போம். சவுதி அரேபியாவில் நேற்று கடந்த ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திவிட்டு இரண்டாவது சுற்று வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழை பொழிந்து வருகிறது. இந்த சவுதி அரேபியாவோட ஈரானை ஒட்டியுள்ள பகுதி, ஈரான் ஈராக்கை ஒட்டியுள்ள பகுதின்னு சொல்லலாம். ஈராக்கை ஒட்டியுள்ள ஈராக் ஆம் ஈராக் தலைநகர் பாக்தாத் அதன் சுற்றுவட்டார பகுதிக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில தீவிரமான ஒரு நிகழ்வு அமைந்திருக்கிறது. இது அண்டை அண்டை நாடாகிய குவைத்துக்கும் அதே போல சவுதி அரேபியாவிற்கும் மழைப்பொழிவை கூடுதலாக கொடுத்து கொண்டு இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு ஈரானுக்கு அடுத்தபடியாக ஈராக் மற்றும் ஈரான் ரெண்டு நாட்டுக்குமே நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். பொதுவாக ஈரான் நாட்டோட தெற்கு பகுதி, அதாவது ஓமன் வளைகுடாவை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு இன்றைக்கு நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது, கனமழைப்பொழிவு தெரிகிறது. அதாவது ஓமன் வளைகுடாவை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு பெய்யும் பொழுது அது யுஏஇயோட க முனை, அதாவது அந்த ஓமன் வளைகுடாவை ஒட்டியுள்ள யுஏஇ பகுதிகளுக்கும் கொஞ்சம் அச்சுறுத்தல் மழை தெரிகிறது. அதே போல மனாமா, தோஹா, அதாவது கத்தார் இந்த பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது. ஆனால் யுஏஇ கத்தாருக்கெல்லாம் கிட்டத்தட்ட நேற்றைக்கு பெய்து ஓய்ந்திருக்கும், பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும் கொஞ்சம். இருந்தாலும் இன்னைக்கு இன்றைக்கு வரக்கூடிய மழை எல்லாமே ஈரான், ஈராக் மற்றும் அதனைத் தொடர்ந்து ஆப்கானிஸ்தானுக்கு அந்த மழைப்பொழிவு கிடைக்க போகுது. ஆப்கானிஸ்தானுக்கெல்லாம் நாளைக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகுது, கனமழைப்பொழிவை. ஆப்கானிஸ்தான்ல பெரும்பாலும் அந்த உள்நாட்டு போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கூடிய ஆப்கானிஸ்தானோட வடக்கு வட மேற்கு பகுதியில தான் இந்த மழைப்பொழிவு நிறைய கொடுக்க போகுது. தொடர்ந்து இது அப்படியே அதை பாகிஸ்தான் வழியாக இமயமலைக்கு வந்து வரக்கூடிய நாட்களில் நிறைய மழைப்பொழிவு, பனி சரிவு ஏற்படுத்துதல், மழைப்பொழிவு ஏற்படுத்துதல், காஷ்மீர் மற்றும் உத்தரகாண்ட் மற்றும் பஞ்சாப் மற்றும் சண்டிகர், அப்படியே இமாச்சல பிரதேசம், டெல்லிக்கு வடக்கே உள்ள பகுதிகள் எல்லாமே, உத்தரப்பிரதேசத்தோட இமயமலை ஒட்டிய பகுதி, நேபாளம் மற்றும் அதனை ஒட்டி உள்ள பகுதி எல்லாமே, மேற்கு வங்கத்தோட வடக்கு பகுதி வரைக்கும், இமயமலை, திபெத் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி இருக்க அடுத்தது இந்த மாத இறுதியில இன்னொன்னு புறப்படுறோம். இந்த மாத இறுதினா வரக்கூடிய இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்னு, ஜனவரி ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு தேதிகள்ல இதை விட வலுவான நிகழ்வு இமயமலைக்கு வரப்போகுதுங்க. நம்முடைய தமிழ்நாடு மற்றும் இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்க வரப்போகிற நிகழ்வு இங்கே கடந்து கொண்டு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில இமயமலைக்கு ஒரு நிகழ்வு வந்து அதுதான் குளிரை தடுக்கிற காரணத்தினாலதான் இங்க இந்த நிகழ்வே உள்ள வரப்போகுது. அது குளிரை தடுக்கும் பொழுது அங்கேயும் இமயமலை பகுதியில நிறைய மழைப்பொழிவு, அங்கே ஒரு பனி புயல் என்னலாம். ஆனால் பனி புயல் அங்கே மழைப்பொழிவு ஏற்படுத்தும். பனியையும் உருக செய்யும், பனியையும் சரிய செய்யும், மழைப்பொழிவையும் ஏற்படுத்த செய்யும். குறிப்பா திபெத் மற்றும் சீன பகுதிகளுக்கும், இமயமலையோட பகுதிகளுக்கும், அண்டை நாடாம் நேபாள பகுதிகளுக்கும், அதே போல பூட்டான் பகுதிகளுக்கும், காஷ்மீர் உள்ளிட்ட இமயமலை ஒட்டியுள்ள மாநில பகுதிகளுக்கும் நிறைய மழைப்பொழிவையும் பனிச்சரிவையும் ஏற்படுத்தலாம் இந்த மாத இறுதி நிகழ்வு. அதுவும் அப்படியே சவுதி அரேபியா வழியா தான் வரும். சவுதி அரேபியா மற்றும் ஜோர்டான், சிரியா மற்றும் ஈராக், ஈரான் மற்றும் சவுதி அரேபியாவோட ஓமன் வளைகுடா பகுதி, குவைத்து மற்றும் கத்தார், அப்படியே ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியா மீண்டும் இந்த மாத இறுதி நிகழ்வு மிக தீவிரமானது. ஆகவே நிறைய மழைப்பொழிவு இந்த மாத இறுதியில இருக்கு. அரபு நாடுகளுக்கும் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், அதனை ஒட்டியுள்ள நம்முடைய இந்தியாவோட இமயமலை ஒட்டியுள்ள பகுதி, சீன பகுதி, திபெத் பகுதி எல்லாமே நிறைய மழை இருக்கு. நில சரிவை ஒரு சில இடங்களில் ஏற்படுத்தலாம். இமயமலையில பனிச்சரிவை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மலேசியாவிற்கு இன்றைய மழை அச்சுறுத்தும் மழை. ஏற்கனவே நாற்பத்தெட்டு மணி நேரமா ஓயாத மழை, இன்னும் தீவிரமடைய போகிற மழை இன்றைக்கும் இரவு நாளை அதிகாலை வரைக்கும் மிக கடுமையாக கொட்டப்போகிற மழை மலேசியாவிற்கு அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தேருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.